தம்பியாக்கள் எல்லாம் கொழும்புல இருந்து வந்திருக்கிறாங்க. ஆனா அஸ்மியோட பர்த்டேக்கு மட்டும் வரல. சரியா? இவங்க எல்லாம் ஒரு ஆக்கறனா கதைக்கிறேன் இவங்களோட.
ஜாலி ஐ ஜாலி ஐ ஜாலி அது ஜாலி.
ஆ ஆ
இங்க வாங்க.
ஆக நீங்க இவ்வளவு கடை இருக்கு, இங்க வந்திருக்கீங்களே.
அது எங்கட ஹஸ்பண்ட் தான் கூட்டிட்டு வந்தார். நல்ல கடையா. நீங்க நீங்க வந்து நீங்க
நாங்க கடன் வாங்க வந்திருக்கோம்.
ஆனா இப்படி கொண்டு வந்து வச்சா எல்லாத்தையும் சாப்பிட அப்படி
அண்ணா கத்திரிக்காய் கடலையும் கொண்டு வாங்க.
எப்படி இருக்கு சாப்பாடு? நல்லா இருக்கா? என்ன அஸ்மி சாப்பாடு எப்படி இருக்கு? ஆம்லேட், கீரை, கடலை கத்தரிக்காய், பருப்பு, சிக்கன் கறி.
ஓ வாட்டர் ப்ரூஃப்.
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
ஓ பா ஓ நல்லா இருக்கு.
இடியப்பம் வந்திருக்கு. இது என்ன பருப்பு, சொதி, அங்கால என்ன குழம்பு, மற்ற பரோட்டா. வேணாம். சாப்பாடு எப்படி இருக்குன்னு பருப்பு கறி ஆ நல்லா இருக்குல்ல? நாங்கள் வந்து சாப்பிட்டாங்க, ரெண்டு தான் சாப்பிட்டோம். நல்ல டேஸ்ட் சாப்பாடு.
பிடிக்குங்களா?
ஓகே, இப்போ என்னன்னு சொன்னா எங்க குடும்ப சண்டை ஒண்ணு நடக்குது, அதை பாப்போம். என்ன பிரட்டல் மாதிரி.
சமைக்கலாம் தான் கேட்டது.
ஆ
ஏன் இப்போ உங்களை செய்து சாப்பிட இல்லாம இருக்கும்? வளமையா எப்படி அதுதான் என்ன இந்த கதை இல்லை.
ஏ இது நீங்க சாப்பிட மாட்டீங்களோ?
வளமையா எந்த கதை கேட்டாலும் அவன் தாண்ட ரூட்ல வேற ஒரு கதையை போய் கொண்டிருப்பான்.
பாய், நாங்க வருவோம் தானே, வேற கொண்டு வரோம். பாய் பாய்.
பாய் வேணாம்.
ஹாய் ஹாய் சொல்லுங்க.
ஹாய் ஹலோ வணக்கம். ஹாய்
ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to S S A vlog. இன்னைக்கு எங்களோட சேனல்ல என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னா, இன்னைக்கு வந்து உங்களுக்கு தெரியும், நாங்க அஸ்மி ரித்திகோட பர்த்டேக்கு வந்திருக்கிறோம். ரித்திகோட பர்த்டே வந்து பின்னேரம் மூன்று மணின்னு சொன்னா மூணு நாலு மணி ஆகும் தொடங்க ஹோல்ல தான். அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா எங்களோட அண்ணாக்கள் தம்பியாக்கள் எல்லாம் கொழும்புல இருந்து வந்திருக்கிறாங்க. ஆனா அஸ்மியோட பர்த்டேக்கு மட்டும் வரல. சரியா? இவங்கெல்லாம் ஒரு ஆக்கறனா கதைக்கிறேன் இவங்களோட.
ஜாலி ஐ ஜாலி ஐ ஜாலி அது ஜாலி.
ஆ ஆஸ்மி நீங்க கதைக்க கூடாது மாமாவோட.
இங்க வாங்க ஜாலி.
உங்களோட பர்த்டேக்கு வர இல்லையா?
எத்தனை பேர்த்துக்கு வரணும் கேளுங்கம்மா. மாமா வந்தேன்னு சொல்லுங்கம்மா.
மாமா வந்தேன் வந்தேன். ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க வந்து எங்களுக்கு எல்லாம் உடுப்படுத்தாச்சு, சுபேஷனுக்கு உடுப்படுக்கல.
அடிக்கடி ஆஸ்பத்திரிக்கு போய் தான் வரணும் சொல்லிட்டு
அப்ப சுபேஷனுக்கு உடுப்படுத்துட்டு ஆ என்ன ஓ ஆஸ்பத்திரியில ஆஸ்பத்திரியில தான் காசு தராங்களாம்.
அடிக்கடி ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வரணும் உங்களுக்கு.
ஓகே, நித்திர வரும்.
டாக்டரை பார்த்தா தான் நிறுத்தி வரணும்.
ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா ரித்திகோட பர்த்டே. அப்ப நாங்க வந்து இப்ப டைம் பத்து மணி ஆகுது. பத்து மணிக்கு வந்து அப்படியே சுபேஷனுக்கு உடுப்படுத்துட்டு அப்படியே அவங்களுக்கு எல்லாம் சரியான என்னது பசி பசி
பசி.
எனக்கும் தான் விடியில இருந்து சாப்பிடல.
சாப்பிடல.
பசிக்குது, வீட்டை சோறும் மீன் கறி பழைய மீன் கறி சூடாக்கி வச்சிருக்கு, போய் சாப்பிடுவோம்.
வா, சூப்பரா இருக்கும் சோறும் பழைய மீன் கறிக்கும். ஆனா என்னண்டா இப்ப சுவேசன் தாங்க காசு சுவேஸ் சுவேசன்
வீடியோக்காக சும்மா சொல்றா.
சிவேசன் எங்களுக்கு பசி டக்குனு காசு இருக்க
காசு எடுக்க போவோம். சேசன் விசுக்கு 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 சேசன் சாப்பாடு வாங்கி தர போறேன் எங்களுக்கு எல்லாருக்குமா சேர்ந்து நாங்க போய் வடிவா சாப்பிடுவோம். வேணா அஸ்மி,
எனக்கு ஒரு கொத்து ரொட்டி வேணும்.
உங்களுக்கு விடிய உடனே யாரம்மா கொத்துரடி போறது?
காலையில போட மாட்டாங்க கொத்து ரொட்டி நைட்ல போட.
எங்கட அப்பா தான், உங்களோட அப்பா தான்.
மல்லாய் விஜய்னு சொன்னா போடுவாங்க.
மல்லா விஜய் போட மாட்டேன்.
ஹலோ, நான் இந்த கடையில யார் நிக்கிற சொல்ல, அப்ப தர்மபுரம் அண்ணா தான் நிக்கிறேன்.
எந்த கடையில்? எந்த கடையில
இந்த இதுல ஹாட் ஃபாதர் ரெண்டு கடை இதுல பக்கத்துல கபிலாக்களுக்கு தெரிஞ்ச அண்ணா அன்றைக்கு போ காய்ச்சர் காட்டுறேன்.
தெரியல.
அப்ப இப்ப போய் சாப்பிடுவோமே நல்லா வடிவா.
ம்
சாப்பிட்டுட்டு அப்படியே ரித்திக்கிட்ட பர்த்டேக்கு வந்து ஒரு சில விஷயங்கள், அதாவது வந்து கிஃப்ட்டுகள் எல்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. அதனால வந்து நாங்க இன்றைக்கு போய் எல்லாத்தையும் செய்துட்டு வருவோம். மீனாஸ்மி ஓகே,
அது கிடைக்கிற பிரியாணி
அஞ்சு கழிக்கிற பிரியாணி. ஓகே, இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா போய் நல்லபடியா சாப்பிடுவோம் மேடம்
லதா மேல போயிட்டு போயிட்டு.
அதில் காசு எடுத்துட்டு வாங்க.
முதல்ல. ஓகே, வந்திருக்கிறோம். சுரேஷ் தையலகம் புடவையகம் எல்லாம் இருக்கு.
என்ன
அண்ணா எடுக்கிறேன், நீங்க தான் எடுக்க சொன்னீங்க, எடுக்கிறேன் நான்.
ஒப்பி ஜீன்ஸ்
ஆ தப்பு Tamil
தம்பி
பஸ் பஸ் இங்கே பஸ் ஆஃபீஸ் கூட அங்கே தான் இருக்கு.
வீட்டுக்குள்ள வேற போச்சா?
என்ன நான் கடையில நிக்கிறீங்க, ஒப்பி ஜீன்ஸ் அங்கே இருக்குன்னு தெரியும்.
எங்களுக்கு நாங்க சும்மா வந்தாங்களா?
சும் ஆ சரி
பொம்பளை இது என்ன இது?
சட்டி விடுங்க.
ஆக நீங்க இவ்வளவு கடை இருக்கு, இங்க வந்திருக்கீங்களே.
அது எங்கட ஹஸ்பண்ட் தான் கூட்டிட்டு வந்தார். நல்ல கடையா.
சரியா, நாங்க கடன் வாங்க வந்திருக்கோம்.
நீங்க நீங்க வந்த நீங்க
நாங்க வசூல் வாங்க இருக்கிறோம்.
ஆறு கடையில கடை ஓனர்.
அது இப்ப எங்களோட அண்ணா தான் ஊர்க்கடை. நாங்க எங்களுக்கு காலங்காலம் இங்க கடன் வாங்குறோம்.
அப்ப அதுதான் நான் வேற கடன் சொல்லத்தான் வந்திருக்கேன்.
பிரச்சனை இன்னைக்கு பில் ஏற போதா?
உங்களோட பேரை சொல்லி வாங்கிட்டு போறோம்.
இன்னைக்கு பில் ஏற போதா? இந்த கொப்பி எடுத்தாச்சு,
ஏற்கனவே நாங்க ரெடியா போட்டோம்.
நீ உடுப்ப மட்டும் எடு.
இவ்வளவு கடை இருக்கே, நீங்க வந்த நீங்களா? ஏ நீங்க இங்க வந்த நீங்க கடன் வாங்கியா?
நாங்களே சேர்த்து வேண்டிட்டு வரோம். இது ஓகே இருக்கும். ஆள கருப்பு இல்லை,
கருப்பு ஏன் கருப்பு இல்லையே?
நீலம் கலர் நீலம் இல்லை
நான் நீ ஷர்ட் நீளமான்னு சொன்னா கருப்பு.
நீல சட்டிக்கு
கருப்பு தான் சரி.
அட எல்லாரையும் வெள்ளை சட்டை போட சொல்றா, நீங்க ஒண்ணு நீல சட்டை போட்டீங்கன்னா
நாங்க கொம்பெனி இல்ல, நாங்க வேற. நீங்க நீங்க பிகேஆர் கொம்பெனி, கொம்பெனிக்கு வேலைக்கு போற மாதிரி.
ரத்த சொந்தக்காரரே வெள்ளை போடல, நாங்களும் கலர் போடலாமா?
ஆ இதா கருப்பு, கருப்பு வடியா இருக்கும்.
கருப்பு தான் வேணுமா?
நீ எடு கலர் சட்டை எடு.
கருப்பு தான் வடியா இருக்கும்.
கருப்பு இல்லையா? இவ்வளவுதான் வந்து கருப்பு ஓகே இருக்கா?
சேசன் உடுப்பு பார்த்தது அங்க சரி வேலை இல்லையா முடிஞ்ச வந்திருக்கு.
இப்படி கலர் இல்லை, அது மயில் நீலம் மாதிரி. இந்த நீங்க போட்டிருக்கிறீங்க டிஷ்.
இந்த கலர் இருக்கா?
ஆ
அம்மா
ஃபுல் கை செட் வேணும். ஃபுல் கை செட்.
ஓகே, இப்ப பாத்தீங்கன்னா சாப்பிட வந்திருக்காங்க. அப்ப கவிலு கொட்டாயம் வந்துட்டு அஸ்மி அங்க பாருங்க இப்படியே. ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப சாப்பாடு ஆர்டர் பண்ணிட்டு இருக்கிறோம். எனக்கு எங்களுக்கு வந்து அஸ்மிக்கும் எனக்கும் வந்து சோறு இரண்டா பன்னெண்டு மணி ஆகுது. அவங்களுக்கு புட்டு ரொட்டி எல்லாம் வந்து இங்க பாருங்க. இந்தியால என்ன போகுதுன்னு சொன்னா அண்ணா சொன்னா இந்தியா போய் சாப்பிடணும். சரி, இந்தியா போக மாட்டேன். அதுக்கு நாங்க காசு மாத்தி பார்த்தனாங்க. அதுக்கு பத்து இங்கத்திய காசு பத்து லட்சம் ரூபான்னு சொன்னா அங்கத்திய காசு ரெண்டு லட்சம் ரூபா மூணு லட்சம் ரூபா தான் வரும். இப்போ எவ்வளோ இருக்கு?
பத்து லட்சம்
ரெண்டு லட்சம் பத்து லட்சம் ரூபா மாத்தினா ரெண்டு லட்சத்தி எண்பத்தொன்பதாயிரம் ரூபா வருதான் இந்தியா காசுக்கு. அப்ப நாங்க என்ன செய்யறது? பத்து லட்சம் ரூபாய்க்கு எங்க போறது?
சாப்பிடுறதுக்கு எல்லாமே இருக்குது. அங்க ரூம் ஒரு நாளைக்கு முந்நூறு
அண்ணா இப்படி கொண்டு வந்து வச்சா எல்லாத்தையும் சாப்பிட அப்படி
அண்ணா கத்திரிக்காய் கடலையும் கொண்டு வாங்க, மாட்டுறதுக்கு கொண்டு
கத்திரிக்காய் கறி விதம் விதமா கறி கொண்டு வந்து வச்சிருக்குது. கோழி இறைச்சி கறி, மாட்டு இறைச்சி கறி.
அப்படி என்ன ஒரு எடுத்து
சாப்பிட
இங்கே ரெண்டு பேருக்கும் இறைச்சி போய் கொண்டே
எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? சாப்பிட்டு பாருங்க தம்பி.
ம் கத்தரிக்காய் கடலை கறி இருக்கா?
எங்க சோ
கத்தரிக்காய் கடலை
கத்திரிக்காய் கடலை.
ரெண்டு பேருக்கும் இறைச்சி போய் கொண்டு
என்ன புட்டு புட்டை பாருங்க அப்படி சுத்தி இருக்காங்கன்னு.
நான் சுட்டுல சோறு
ஆனா என்ன அது தேங்காய் எங்களுக்கு சோறு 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 சோறு.
தண்ணி.
ஆ
ஆ கத்தரிக்காய் கடலை கறி இருக்கா? வாங்க.
பாப்போம் நாங்க வைக்கிற புட்டு மாதிரி இருக்கான்னு.
என்ன சொல்றாங்க? என்ன சொல்றாங்க? புட்டு தொடர சொல்லு.
என்ன
புட்டு don't touch me.
ஆ
Super super sir.
ம் ஆக்களை பாருங்க. சூப்பர். ஓ ஓகே. ம் சாப்பிடுங்க. ஏன் புட்டு வேணாமா? ஏன் ஏன் சோறு சோறு சாப்பிட்டு பழகிட்டேன் நான் கொழம்புல இருந்து இருந்து. எனக்கும் சோறு தான் வேணும். வெரைட்டி சாப்பாடு. எப்படி இருக்கு சாப்பாடு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ம்
என்ன சாப்பிடுங்க?
புட்டு மாட்டுறச்சியும்
ம் கடலையும் கதை.
கடலையும் கத்தரிக்காய் கறி. ஆம்லெட் போடுறீங்களா?
அண்ணா எனக்கு நோ.
எனக்கு சோறு மட்டும் வேணும்.
பாப்பா
சூப்பர் சீசன் இந்த வந்து கொடுத்தாங்க.
கறி எப்படி சாப்பிடுங்க?
இந்த கவியோடு நான்
எடுத்து நீங்க
ஓகே, எங்களுக்கும் சாப்பாடு வந்துட்டு அஸ்மிக்கு எனக்கும். ம்
அம்மா கொஞ்சம் போடுங்க,
சுடுவது சோறு.
என்ன கொஞ்சம் போடுங்க. ஐயோ, இந்த கறியை முடிச்சிட்டீங்கண்ணே.
இந்தாடா இப்படி என்ன கோழி வச்சு கறி போடுங்க, போட்டு விடுறேன். பயங்கரமா சுடுவது சோறு.
ஆ மூணு பிள்ளைங்க.
ஓகே, அடுத்து வந்து ஆம்லேட். ஆம்லேட் அஸ்மிக்கும் எனக்கும் பாதி பாதி.
எனக்கு
ஏனம்மா சூப்பரா இருக்கும்,
எனக்கு அந்த முட்டை ஆம்லெட் தான்.
சாப்பிடுங்க என்ன
சாப்பிடு நல்லா இருக்கும். ம் ம் ஓகே அஸ்மி, சாப்பாடு எப்படி இருக்கு? ம் ஆம்லேட், கீரை, கடலை, கத்தரிக்காய், பருப்பு, சிக்கன் கறி.
கத்திரிக்காய்
டைம் சரிதானே? பன்னெண்டு மணி. அதனால நாங்கள் மதிய சாப்பாடு.
மதிய சாப்பாடு, கடை சாப்பாடு.
சூப்பராக இருக்கு, சாப்பிட வேணாம்.
அம்மாக்கு என்ன பேக்க போகல.
சாப்பிடும். ஓகே, சாப்பிட்டு வந்து போகிறோம்.
ஆ.
நாங்க இப்ப அஸ்மிக்கு உடுப்படுத்திருக்கோம். இங்கே
ஓ, வாட்டர் ப்ரூஃப்.
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
ஓ பா, ஓ நல்லா இருக்கு.
நான் அஸ்மி எல்லாம் வெளிக்கிட்டு காட்டுறேன்.
அப்ப காசு தாங்க இருக்கா?
இங்க வந்துட்டு
ஓகே, இப்ப எல்லாரும் போய் கொண்டிருக்கோம்.
அது எடுக்கல. இங்க வந்துட்டு மூவாயிரத்தி ஐநூறு வச்சிருக்கானா
ஓகே, இப்ப எல்லாரும் இப்ப போய் கொண்டிருக்கோம்.
வணக்கம்.
சேசன், இங்க இதுல உணவு திருவிழா நடக்குதாம். ஆனா இன்றைக்கு கொஞ்சம் டைம் காணாம இருக்கு. இல்லாட்டி உள்ளுக்க போய் நான் சாப்பிட்டு வெளிக்கிட்டு வருவோம். அப்படியே வந்து சாப்பிட்டு போகலண்ணா. என்ன
மரபு சார் உணவு, மரபு சார் உணவு.
மரபு சார் உணவா
எங்களோட தேசியத்தை நாங்க
தேசியத்தை.
அப்பம், கொழுக்கட்டை, பால் டவி, கிரிட்டவி.
போதான் இருக்கு.
ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப டைம் வந்து ஒன்றரை ஒன்றரை.
சரி, ஷாப்பிங் முடியல. சரி, இப்போ எங்க போறோம்?
ஷாப்பிங் எல்லாம் முடிஞ்சு சுவேசனுக்கு ஒரு ஷூ ஒன்று எடுக்க போறோம் இந்த அண்ணா
சரி, என் மச்சானுக்கு சேர்த்து எடுப்போம்.
எல்லாரும் வந்தீங்கன்னா ஷூ எடுத்து தருவீங்க எல்லாரும் வந்தா.
சரி. ஆ, அப்படி எடுத்து வந்து நான் எனக்கு ஒரு ஷூ ஒன்று எடுத்து வச்சேன். மச்சானுக்கு ஷூ ஒன்று எடுத்தேன்.
மச்சானுக்கு. ஓகே ஓகே
வாங்கோ.
அது எங்க நான் போடுறது இல்லை.
ஓகே, வாங்க எடுப்போம். அஸ்மி கருப்பு.
என்ன கலர் ஷூ எடுக்க போகிறது?
நான் ஃபோன் பண்ணல.
அது
இதோட எத்தனை கடை? அஞ்சு ஆறாவது கடை வரை சேசன் கடைசியா இப்ப எடுத்திருக்கிறேன். சக்சஸ்ஃபுல்லா பார்ப்போம்.
அண்ணா அண்ணா நீ அடிக்கடி அடிக்கடி நீ தொண்ணூறு என்ன நைன்டி கிட்ஸ் காட்டி கொள்ளுறாய் அண்ணா.
பழைய மாடல்.
ஓகே
அதுதான் எங்களுக்கு பெருமை.
ஓகே பாத்தீங்கன்னு சொன்னால் இப்ப நாங்க ஷாப்பிங் அதாவது பேசன் குடுப்படுத்து மற்ற வந்து சாப்பிட்டு எல்லாம் வந்துட்டோம்.
வடிவான பொடியை ஏற்றிட்டு வாங்க.
அஸ்மியை பாருங்க, போன் பார்த்து கொண்டு நைஸா ஒழிக்குது அஸ்மி. ஓகே நாங்க இப்ப போக போறோம். இதோட எங்களோட ஷாப்பிங் முடிஞ்சது. வந்து வடிவா சாப்பிட்டு.
வடிவான பொடியை நேற்று நான் கதை சொன்னேன் இல்லையா?
ஆ அடையோ தம்பி ஒரு ஆள் ஏத்தி இருக்கிறான்.
வடிவான பொடியை நேற்று நான் கதை.
தம்பி முகம் தெரியலையே தம்பி, அது மழை இருட்டா இருக்கு.
பையன் எனக்கு கம்பெனில வேலை இல்லை எல்லாருக்கும்.
தம்பி விளங்க மாட்டான்.
ஆ
சத்தியமா கம்பெனில வேலை இல்லை எல்லாருக்கும்.
இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு வேலை ஒன்று தேடி தரவே மாட்டாங்க பாவம் தந்தாலும். ஓகே தம்பி ஹாய்னு சொல்லிவிடு. ஹாய். ஓகே இப்ப எல்லாருமா போறோம். போயிட்டு இருத்திக்கிற பர்த்டேக்கு நாங்க வெளிக்கிட போறோம். என்ன அஸ்மி, அஸ்மிக்கும் அந்த உடுப்படுத்திருக்கெல்லாம் காட்டுறோம் உங்களுக்கு. ஓகே இப்ப வந்து வீட்டு போவோம். ஓகே இப்ப நாங்க ரித்திகோட பர்த்டே எல்லாம் முடிஞ்சு அஸ்மி வீட்டை போய் கொண்டிருக்கிறோம். அப்படியே அண்ணாக்கள் கொழும்பு போக போறாங்க, அம்மாக்கள் நாங்கள் எல்லாம் போய் கொண்டிருக்கோம். பாத்தீங்கன்னு சொன்னா வரைக்கும் தனியா வந்து நாங்க இப்ப எல்லாரும் போய் கொண்டிருக்கோம். இப்ப போய் சாப்பிட போறோம். என்ன அஸ்மி எங்க சாப்பிட போறோம்?
ஓ மிட்டி
ஹாட் ஃபாதர் ரெஸ்டாரண்ட்லாம் சாப்பிட போறோம். என்னடா அன்னைக்கு சாப்பிட்டு நாங்க சாப்பாடு எல்லாமே டேஸ்ட் பண்ணபடியா இப்படி வந்து விடிய சாப்பாடு சாப்பிட போறோம். ஓகே அம்மா என்ன சாப்பாடு சொல்லியிருக்கீங்க?
எனக்கு இந்த சும்மா நைஸாக சாப்பிடக்கூடிய மாதிரி இடியப்பம் சோறு.
இடியாப்பம். சோதியும் இடியாப்பமா.
அதான் தெரியுது.
அஸ்மிக்கு என்ன வேணும்? பரோட்டா, சிக்கன் பிரியாணி பரோட்டா.
சிக்கன். ஓ
வேலையெல்லாம் பரோட்டா சொல்லிட்டு இருக்காங்க.
நான் நான் பரோட்டா.
அச்சுக்கு என்ன வேணும்?
நான் பரோட்டா
நைஸான இடியாப்பம் சாப்பிடுறோம்.
ஓகே
பரோட்டா ஒஞ்சி.
ஓகே லேட்டாமா இது ரெயின்.
என்னமோ இப்போ போடுறாங்க.
ஆ
இல்லை, போட்ட முடியுது.
ஓகே இப்போ என்ன சாப்பாடு பார்ப்போம். அப்பா இடியப்பம் வந்திருக்கு. இது என்ன பருப்பு சொதி, அங்கால என்ன குழம்பு, மற்ற பரோட்டா. டிஸ்கவுண்ட் தெரியல.
டீ பிளைன் இருக்காது இருக்குங்க.
நாங்கள் அம்மா இடியப்பம் சாப்பிடுங்க.
நான் பாருங்க கேட்டு போட்டோம்.
இந்த இருக்கிற அந்த அண்ணா ஆ
பத்து வருஷம் ஆயிடுச்சு பழம் பாடல எழுது சரி.
கொண்டே காட்டுங்க. அம்மா இடியப்பத்தை போட்டு சாப்பிடுங்க.
சரி
சொதி வந்துட்டு. அப்பா
சதீஷ் தானே கல்யாணம் வந்தவா?
தம்பியாக சாப்பிடுங்க.
மத இவனை விட்டு ப்ரோக்ராமுக்கு அவங்க தான்.
என்ன செய்றீங்க அஸ்மி?
மாமாவுக்கு பிச்சு போட்டுருவாங்க.
நான்
மாமா வச்சு சாப்பிடு. இப்படி படிச்ச சொல்ல சாப்பிடுவீரா?
நானே சாப்பிட போகிறேன்.
ஆ சரி சாப்பிடுங்க.
நான் சாப்பிட
சாப்பிட்டு காட்டுங்க.
சின்ன சின்னதாக வச்சு போடணும்.
எல்லாரும் சாப்பிட்டு கொண்டிருக்கிறாங்க. இந்தா இந்தா இதுதான் தேவையில்லாத வேலை. சரியா? வேணாம். சாப்பாடு எப்படி இருக்குன்னு சார்? பருப்பு கறி ஆ நல்லா இருக்குல்ல?
சொதியெல்லாம் நல்லா
நாங்கள் வந்து சாப்பிட்டாங்க, ரெண்டு தான் சாப்பிட்டோம். நல்ல டேஸ்ட் சாப்பாடு.
சொதியெல்லாம் நல்லா.
கருப்பு சார்.
ஆ ஆ
ஆ பருப்பு நல்லா இருக்கா?
ம்.
எப்படி?
சத்தியம்
அதான் நான் அந்த கடையை விட்டு இந்தியாவில் கடையில் திருப்பி கொண்டு வந்தேன் நான். சாப்பாடு நல்லா இருக்கும்.
இல்லை
எப்படி இருக்குப்பா? ம் எடுங்க எடுங்க. சரி சரி அண்ணா, நீங்கள் அதை கொண்டு வாங்க பாப்போம். ஆ அதை கட்டணும்.
என்ன
அப்போ வைக்கிறனாலுமே இங்கே நீங்கள் திருப்பி ரிட்டர்ன் எடுக்க மாட்டீங்கன்னா? ஆ ஓகே பாப்போம். குருமா
என்ன இறைச்சி கறியா?
சொன்னாங்க இந்த இது ஒன்று அவங்க கொடுங்க.
இறைச்சி கறி என்ன காட்டினா சாப்பிடுவீங்க என்ன?
என்ன ஒன்றாங்க அந்த இது
சரி சரி சரி.
இது என்ன மேலால மயோனஸ் போட்டிருக்கிறாங்க.
இறைச்சியா?
ஓ சிக்கன்
சிக்கன் குருமா நல்லா இருக்கும் இந்த கிரேவி.
எனக்கு எனக்கு
எப்படி
அப்பா
போடணும்.
ம்
நானும் சாப்பிடுவேன்.
ஓகே, சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
அதனால
கபில் குருமா சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.
பாம்புல எப்படி சாப்பாடு? ஆ, எப்படி சாப்பாடு?
இந்த கலர்
பாம்பு பாம்புல எப்படி சாப்பாடு?
சாப்பாடு எப்படி என்னவா? காலப்படையில் எப்படி சாப்பாடு?
வா சூப்பர்.
எல்லாம் அம்மா மாதிரி கலைஞர் குளிக்கிறது நல்லா
ஆ
நல்லா
சம்பளம் குருமா
ஆ
எது சம்பளம்? அப்பா சிக்கன் குருமா சம்பளம்
ஆ இங்கே
அது
முழங்கு
ம்
இல்லை. ஆ
அது ஊத்துக்குள்ள
எப்படி இருக்கு?
இப்போ க கவிழுக்கு யோசனை செய்யும்.
இங்கே ஒரு குருமா வேறு வித்தியாசம்.
வித்தியாசமா?
சாப்பிட்டா சாப்பிடும் குருமா.
அது வித்தியாசம், அது ஒரிஜினல் இந்தியன் இல்லை.
இறைச்சி போட்டு இறைச்சி பொரிச்சு போட்டு போட்டு சாப்பிட்டு
ஆ
ஓகே, இப்போ எல்லாம் சாப்பிட்டு முடிஞ்சிட்டு அங்கே டீ குடிச்சு கொண்டிருக்கிறேன். எல்லாம் வடிவாக சாப்பிட்டேன். ஓகே அஸ்மிதா அஸ்மி என்ன?
ஆ குடிங்க, விட்டுட்டு போயிடும். ஆ குடிங்க குடிங்க. நல்லா இருக்காமா?
ஓகே, இப்போ என்னன்னு சொன்னா எங்க குடும்ப சண்டை நடக்குது, அதை பாப்போம். என்ன பிரச்சனையாப்பா?
நேற்று கனவா கறி வச்சவ வச்சவ நானும் போய் கண்டேன்.
நீங்க அதை என்னத்துக்கு சொல்ல வாரீங்க? நாங்க ஒண்ணு காய்ச்சா அம்மா ஒண்ணு காய்ப்பா.
இல்லை இல்லை சரி, கனவா கறியை படிக்க இருக்க பிரட்டி தூளெல்லாம் போட்டு எல்லாம் பிரட்டி எல்லாம் பார்த்துட்டு நான் கேட்டேன். சரி சொல்லி இறைச்சி கறி வைக்கிற மாதிரி இது வெங்காயம் தக்காளி எல்லாம் போய் போட்டு கனவாயம் போட்டு இந்த அவிய விட்டுட்டு அப்புறம் தூள் போட்டு பிரட்டி சமைக்கலாம் போட்டு தான் கேட்டது.
பிரட்டல் மாதிரி.
ஏன் இப்போ உங்களை செய்து சாப்பிட இல்லாமல் இருக்கும்.
நீங்க கேட்டா அப்படி சமைக்கலாமோ, நீங்க சமைச்சிருக்கலாமே கேட்கல.
ஆ அப்படி சமைச்சு பா இல்லை இல்லை அப்படி சமைச்சு பார்ப்போமோ அது நல்லா இருக்கும் தானே தான் நான் கேட்க போறது. வேற சாப்பிட என்ன பிரச்சனையோ? வளமையா இப்படி அதுதான் என்ன இந்த கதை என்று இல்லை, வளமையா எந்த கதை கேட்டாலும் அவன் தாண்ட ரூட்ல வேற ஒரு கதையை போய் கொண்டிருப்பான்.
ஏன் இது நீங்க சாப்பிட மாட்டீங்களோ? ஓ, அதுதான் உண்மை கதை.
நாங்க இந்த மாங்குளத்துல இருந்து வவுனியா போறோம்னா அவன் மாங்குளத்துல இருந்து இங்க யாழ்ப்பாணம் பக்கம் போல போயிட்டுவான்.
நாங்க
வளமையா இப்படித்தான் ரூட் மாறுது.
என்ன நாங்க சமைக்கிறோம் அம்மா.
இது ஒரு நரம்பு தளர்ச்சி ஒன்று இருக்கு, வேற ஒன்றும் இல்லை.
அச்சு, நீங்க என்ன சொல்றீங்க?
ஆமா சத்தியம்
கதைக்க வைக்காத சஜி, பேசாம தான்
ஆஸ்மி
இப்ப அப்படித்தான் சொந்தத்தை பற்றி கதைக்க வழுக்கிட்ட இப்ப வேற பக்கத்தால காய்ச்சி கொண்டு போறான், நாங்க ஒரு பக்கத்தால காய்ச்சி கொண்டு போறோம், அவ பக்கத்தால காய்ச்சி கொண்டு போறான்.
நான் தான்.
ஐயோ ஐயோ அப்படிதான்
வருஷா பார்த்து என்ன உங்களை ரெண்டு பேருக்கும் சண்டை வந்து
ஆ
இல்ல, அப்படி இல்ல. இப்ப பாருங்கம்மா, இப்ப நான் கல்யாணம் கட்டினேன் சுரேசன் வைங்களேன், சரியா? இப்ப உங்களை கேட்கணும், சுரேசன் முதலே சொந்தமான்னு கேட்டா சுரேசன் சொந்தம் இல்ல தானே எங்களுக்கு முதலே. அப்ப நீங்க என்ன சொல்றீங்க? சொந்தம் இல்லைன்னு நீங்க என்ன சொல்றீங்க? எதாவது தெரியும் சொல்ல சொந்தமா இருக்கலாம்.
சஜி, நீங்க விளாக்கு விளாங்குது நீங்க சொல்றது. நான்
பழைய கதை வேணாம், பழைய கதை வந்தா காருக்குள்ள சண்டை வந்துடும் அப்பாக்கும் அம்மாக்கும்.
ஐயோ
சஜி, இதெல்லாம் போய் காய்க்கூடாது சஜி.
ஓய் ஆ கதைக்கு கூட அவதான் சொன்னான்.
சொந்தத்தை பந்தத்தை பற்றி காய்க்கூடாது போய்.
ஓகே,
சில நேரம் தான் சில நேரம் தான்.
ஆ இல்லைங்களே.
அது நான் பார்க்க தெரியல, கோவத்துல சொல்ற மாதிரி சொல்ல நேரம் தான்.
அப்போ நான் இப்போ அதுக்கு தான் ரெடியாக போனேன் இப்போ.
ஆ என்ன ரெடியா? ஓகே, என்ன வலிக்கிட போறீங்களோ? ஓகே, அண்ணாக்கள் வலிக்கிட போறோம். நம்ம டீ தானே பாருங்க. ஓகே, வெல் வலிக்கிறேன்.
அச்சு அச்சு எடுக்கிறே மாமாக்கு பாய் சொல்ல
வாங்க பத்தாம் தேதி.
பாய்
சுரேஷண்ணா, இங்க பாருங்க, பூரா பாருங்க பத்தாம் தேதி சொன்ன நான்
பாய் சொல்லுங்க.
பாய்
ரெடி ஆகிறதுக்கு.
பாய்.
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 அம்மா பாருங்க.
சரி வந்தா சந்திப்போம்.
எத்தனை மணிக்கு இது ரெயின்? பாய்.
பாருங்க போயிட்டு
பாய்.
வலிக்கிறீங்களா?
போயிட்டு வா மணி கூட
பனி கூட எடுக்கல.
பாய். அதுக்குள்ள நிறைய கஷ்டமா இருக்கு. இப்ப வருவேன் தானே, கொண்டு வரேன்.
சரி கொண்டு வா.
பட்டு இங்க எதுக்கா சஜி?
பரவாயில்ல.
அது அதுக்கு எதுக்குள்ள இருக்குன்னு தெரியலையே மாதிரி.
அது கீழே அடியில இருக்கு, இப்ப எடுக்கல.
பாவங்கள் பாவங்கள் போயிட்டு ஆ
பாய், நாங்க வருவோம் தானே, வேற கொண்டு வரோம். பாய்
பாய்.
அப்பா அப்பாட பாட்டு கேட்கிறட்டா?
பாய்.
வேணாம்.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் ரித்திக்கோட பர்த்டேக்கு போயிட்டு அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே போனது இருபத்தி ஓராம் தேதி, வந்தது வந்து இப்போ இன்றைக்கி வந்து இருபத்தி நாலாம் தேதி போயிட்டு எல்லாமே வந்து ரித்திக்கோட பர்த்டே முடிச்சுட்டு சந்தோஷமாக வந்துட்டேன். அதே போல் வந்து வீடியோ வந்து இப்போ நாங்கள் முடிச்சுக்கொள்ள போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் நான் உங்கள் சஜி. பாய்.